புதுக்கோட்டையில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வட்டம் கிள்ளுக்கோட்டை வருவாய் கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமினை சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன், வடக்கு மாவட்ட செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன், மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, சட்டமன்ற உறுப்பினர்கள் முத்துராஜா, சின்னதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் மக்களிடம் கோரிக்கைகளை கேட்டறிந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதேபோல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். பூங்கொடி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் அருணாதேவி சிவகுமார் ஏற்பாட்டில் பொதுமக்களுடன் ஒன்றாக அமர்ந்து உணவு அருந்தினர். முன்னதாக அங்கு அமைக்கப்பட்டிருந்த பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுக்கோட்டை தெற்கு மாவட்டத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமிலும் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்கள், புதிய ரேஷன் கார்டு அட்டை விண்ணப்பம் உள்ளிட்ட பல்வேறு விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்து உடனடியாக அதற்கு ஆணையை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து ராதாபுரம் தம்மினிப்பட்டி கிராமத்தில் அடிப்படை வசதிகள், சாலை வசதி, குடிநீர், மின்சாரம் உள்ளிட்ட 90% தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்த அரசுக்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். திருமயம் அருகே உள்ள வெள்ளிக்குடிப்பட்டி குக்கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை பார்வையிட்டு மக்களிடம் கோரிக்கைகள் குறித்த விவரங்களை கேட்டறிந்து பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அப்போது பேசிய அமைச்சர்கள் அரசால் நடத்தப்படும் முகாம்களை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டனர்.
இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை கொண்டு வந்ததன் நோக்கமே இந்த கிராம மக்கள் ஒவ்வொரு அலுவலகமாக சென்று தங்களுடைய குறைகளை எல்லாம் தெரிவிப்பதற்கு நெடுநேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கின்ற காரணத்தாலே ஒரே இடத்திலே அரசினுடைய அனைத்து துறைகளையும் கொண்டு வந்து அங்கே மக்களிடத்திலே மனுக்களை பெற்று அதை உடனடியாக தீர்வு காண்பதன் மூலமாக மக்களுக்கு எளிமையான வழியிலே அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தையே துவங்கி இருக்கின்றார்கள். அது வெற்றிகரமான திட்டமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
இல்லம் தேடி கல்வியை தந்து ஏழை மாணவனுடைய தொடக்க கல்வியை ஊக்குவித்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இல்லம் தேடி கல்வி, மக்களுடன் முதல்வர். 17 துறை அதிகாரிகளுடைய மாண்புமிகு அமைச்சர் சொன்னதை போல அந்த மனுக்களை எல்லாம் பெற்று ஆன்லைனில் பதிவு செய்து இங்கு என்னென்ன மனுக்கள் பதிவு செய்கிறோமோ அனைத்து மனுக்களும் முதலமைச்சருடைய பார்வைக்கு செல்கிறது. ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டும் நான் முதலமைச்சர் அல்ல, ஓட்டு போடாத மக்களுக்கும் நான் தான் முதலமைச்சர் என்று எல்லா தரப்பு மக்கள் மனம் குளிர ஆட்சி நடத்துகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான்.
துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.